Hello friends, welcome to my channel யுவர் ஸ்கை episode சிக்ஸோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். அப்படியே ரெசார்ட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நிற்கிறான் டீரக். ஒரு குட்டி பையன் அங்கே உட்காந்து அழுதுட்டுருக்க, எதுக்குடா அழுகிறேன்னு சொல்லி கேட்க, என்னோட பட்டம் அங்கே மிஸ் ஆயிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரிலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். நான் எடுத்துகிட்டு வர இருன்னு சொல்லி டீரக் அங்கே போகிறான். அது ஒரு காடு மாதிரி இருக்குது. ஒரு வழியாக பட்டத்தையும் எடுத்துட்டான். பட் அவனுக்கு சுற்றி சுற்றி எப்படி வர்றதுன்னு வழி தெரியல. அப்படியே யோசிச்சுட்டே நிற்க அப்படியே கீழே விழுந்து காலில் அடிபட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். அந்த டைம் கரெக்டாக பார்த்து ஃபா அங்கே வர அவனை சேவ் பண்ணிட்டு வாடா அவனை நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லி உப்பு மூட்டை மாதிரி தூக்கிட்டு அப்படியே ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேர் அப்படியே மெல்ல மெல்ல அந்த ஃபாரஸ்ட்லேருந்து அப்படியே வெளியே வராங்க. வெளியே வரும்போது அந்த சன்செட் பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரெண்டு பேர் உட்காந்து அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் மட்டும் வந்து என்னை காப்பாற்றலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், ரொம்ப thanks வா அப்படின்னு சொல்லி ஃபாக்கு டீரக் அப்படியே thanks பண்ணுறான். உடனே ஃபா அவனை பார்த்துட்டு, நான் மட்டும் உன்னை வந்து சேவ் பண்ணாமல் இருந்தால் என்னோடய லைஃப்லேயே பேடான டைம் அதுவாக இருந்திருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி டீரக் அவன் பார்க்க இவன் அவனை பார்க்கன்னு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. ஃபா உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், அது வந்து I am sorry, எனக்கு எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, I like you அப்படின்னு சொல்லி ஃபா கிட்ட அவன் ப்ரப்போஸ் பண்ணிட்டான். ஃபா இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஃபா அவனை பார்த்துட்டு நானும் சாரி சொல்லணும்னு நினச்சேன், ஏன்னா எனக்கும் உன்னை முன்னாடி இருந்தே ரொம்ப பிடிக்கும், உன்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லாமல் விட்டது என்னோட தப்பு தான் சொல்லி ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. கிஸ் அப்படியே போய்கிட்டே இருக்க கட் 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 ஒரு வழியாக ஷூட் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் போனது எல்லாமே அந்த மியூசிக் வீடியோக்கான அந்த ஷூட் தான். ஸோ அதுக்கப்புறம் நைட்டு எல்லோரும் டின்னர் சாப்பிட்றதுக்காக அப்படியே குக் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம டீரக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அங்கே ஜாய்க்கு தான் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே இந்த மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல. டீரக் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், நீ ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒன்று ஒன்றும் பண்ண தெரியுமா, டைலாக்ஸ் எல்லாம் நீ பேசினது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, எனக்கு அப்படியே ஃபீல் பண்ண மாதிரி இருந்தது. அந்த ஃபீலிங்ஸோடு தானே நீ சொல்லியிருப்ப. உன்கிட்ட இந்த மாதிரி நல்ல ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாதுடா. நீ அந்த மாதிரி ப்ளே ப்ளே பண்ணும்போது உன் மைண்டில் என்னடா தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என் மைண்டில் என் மைண்டில் என்ன தோணுச்சுன்னா சாப்பாடு சாப்பாடு தான் தோணுச்சு அப்படின்னு சொல்கிறான். எனது சாப்பாடாங்கிற மாதிரி ஜாய் டைப் கிட்ட என்னடா சொல்கிறான், சாப்பாடு தோணுச்சுன்னு சொல்கிறான், ஒன்றும் புரியலேன்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க, இந்தா நீ சாப்பிடுன்னு சொல்லி ஃபா அவனுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அதை பார்த்தோனையும் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது, இந்த மாதிரி ஒருத்தர் என்ன கேர் பண்ணி அப்படியே சாப்பாடு கொடுத்தா நான் எவ்வளோ நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, உனக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோமேன்னு சொல்லி லீயும் டைப்பும் கொண்டு வந்து கொடுக்க, அட எருமை மாடுகளா தள்ளுங்கடா நானே சாப்பிட்டுக்கிறேன் போங்கடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சுட்டு அவள் பாட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக குக்கிங் எல்லாம் முடிக்க எல்லாரும் அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா இந்த மூமெண்ட்னு சொல்ல, ஃபா ஃபா இந்தா உனக்காக நான் புதுசாக ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணியிருக்கேன், இதை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு கொடுக்க, குடிக்கிற மாதிரி இருக்குமா, நல்லா தான் இருக்கும்டா, குடிச்சு பாருடா அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு குடிக்கிறான். ம் பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, ஏதோ டீசெண்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். டீசெண்டாக இருக்கா, நல்ல வேலை, எப்படியோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். என்னோட ரெசிபி நல்லா இருக்குல்ல, ஆல்ரெடி நான் இதை நம்ம ரியல் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்ல, ஏண்டா பிஸ்னஸோட பார்ட்னராக இருந்துட்டு நம்மளோட சீக்ரெட் ரெசிபியை வெளியே சொல்லியிருக்க, உன்னை ஃபயர் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, டேய் நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ்டா, என்கிட்ட தான்டா சொன்னான் ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஹியா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே விடுங்க, எல்லாரும் இங்கே இருக்கோம்ல, ஜாலியாக ஏதாவது ஃபன்னாக பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஹியா கேட்குறான். என்ன ஃபன்னாக பண்ணுறதுன்னு எல்லாரும் கேட்க, கோஸ்ட் ஸ்டோரி சொல்லாமா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறான். ஏ அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேபு டீரக்கும் வேணான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நல்லாயிருக்கும், நான் சொல்கிற கதையை கேட்டு பாருங்க, நானே ஒரு கதை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஹியா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்ம யூனிவர்சிட்டி டோமில் தான் இந்த கதை நடந்தது, இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த ரூமில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ரூம் இருக்குது. அந்த டோமில் அந்த ரூமில் மட்டும் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஒரு பையனுக்கு அந்த சத்தம் அடிக்கடி கேட்கும். அந்த ட்ராயர்லேருந்து கேட்டுகிட்டே இருக்கும். அவனுக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். திடீர்னு அந்த சத்தம் நாக் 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 அப்படின்னுலாம் கேட்குமா. சரி இதில் என்ன இருக்குன்னு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லி சடனாக அவனே மெல்ல மெல்ல அந்த ட்ராயரை ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஓப்பன் பண்ணும்போது அவன் அங்கே என்ன பார்த்தான்னு தெரியுமா? அவனுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. அதை பார்த்தோன்னே அங்கே ஒரு கை, அந்த கையில் சுத்தமாக விரலே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி பேலாக அந்த கை வந்தது. அந்த கையோட கலர்லாம் வேறு மாதிரி இருந்தது. அதோட பாடி லைட் ப்ளூ கலரில் இருந்தது. அங்கே ஒரு பாட்டு சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. அந்த பாட்டு என்ன தெரியுமான்னு சொல்லி டோரிமான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டான். எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரியல் சொல்கிறான், அஞ்சு நிமிஷம் உனக்கு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒழுங்கா அந்த அஞ்சு நிமிஷத்தை திரும்ப கொடு அப்படிங்கிற மாதிரி கத்த, டேய் இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லாதடா, போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி லீ ஆரம்பிக்கிறான். நான் ஒரு கதை சொல்கிறேன், அது கதை கிடையாது, அது உண்மையாக நடந்த ஒரு ஸ்டோரி, அது ஜோக்குன்னு நினைக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்ல, சரி சரி சொல்லு என்னன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். அது எப்போ நடந்ததுன்னா, நாங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது நான் ஃபா நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக ஒரு பிக்னிக் போனோம். அப்போ எல்லாருமே போயிட்டாங்க. நானும் ஃபாவும் மட்டும் அப்படியே மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பக்கம் போய் வழியே தெரியல, ஷார்ட்கட்டில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஃபா என்னை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனான். ரெண்டு பேரும் அப்படியே அந்த இருட்டில் போயிட்டு இருந்தோம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அங்கே நிறைய பாறையாக இருந்தது. அந்த பாறைகளுக்கு நடுவில் தான் நடந்து வந்தோம். ரொம்ப இருட்டாக வேற இருந்தது. அந்த இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்படியே நாங்கள் நடந்து வந்துட்டே இருக்க, ஏண்டா யாரும் அங்கே பார்க்கலையா? ம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் ஃபாவோட கையை போய் பிடிச்சேன். ஏய் எதுக்குடா என் பக்கத்தில் வர, தள்ளுடாங்கிற மாதிரி ஃபா என் கையை பிடிச்சி தள்ளி விட்டான். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, யாரோ நம்மளை பார்க்குற மாதிரி தோணுதுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த சவுண்டும் கிடையாது வான்னு சொல்ல, திடீர்னு ஏதோ ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. இல்லைடா உண்மையாகவே சிரிப்பு சத்தம் கேட்குதுன்னு சொல்ல, சரி என்னென்னு திரும்பி பார்க்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு குட்டி பையன் சிரிச்சிட்டு வாங்க வாங்கன்னு கையாட்டி அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அதை பார்த்த உடனே எங்களுக்கு பயம் வந்துடுச்சுன்னு சொல்லி ஆன்னு அப்போ கத்தனதை அப்படியே சொல்லி காட்ட, அதை பார்க்கும்போது இவங்க எல்லாருக்கும் ரொம்ப பயமாக இருக்குது.
அதுக்கப்புறம் நாங்கள் தனித்தனி ரூமில் தான் படுத்தோம். பட் காலையில் எந்திரிக்கும் போது எங்களுக்கு காய்ச்சலே வந்துருச்சு. அவ்வளோ பயமாக இருந்தது தெரியுமா? அது நடந்த இடம் எதுன்னு உங்ககிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்ல, எந்த இடத்துல அது நடந்ததுன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அது எல்லாமே நடந்தது இங்கே தான், இந்த இடத்துல தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி லீ எல்லாருக்கிட்டையும் சொல்ல, உடனே ஜாய் சர்ச் பண்ணி இங்கே பார்த்தீங்களாடா நெட்லேயும் போட்டிருக்கு, அது உண்மையான ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அதை பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லாரும் ரூமுக்கு போயிடுறது நல்லதுன்னு சொல்ல, உனக்கு பயமாக இருக்கான்னு டீரக்கை பார்த்து ஃபா கேட்குறான். இல்லையே எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, ஆஹா ஹியா இன்னைக்கு நைட் நீ தான் மாட்டினேன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி அழகாக இருக்கிறவங்கள பார்த்தா அந்த பேய்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் பயமே கிடையாது, நான் பயப்படவே மாட்டேன் தெரியுமா, யார் பயப்படுறா, நான்லாம் பயப்படவே மாட்டேன், பேயெல்லாம் நான்சென்ஸ்னு சொல்ல பூன்னு ஒரு கத்து கத்துறா ரியல். அப்படியே கீழே வந்துட்டு டே ரியல் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்ல, இப்போ தான் பயப்படலன்னு சொன்னேன், ஏ இப்போ சாமருடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் காமெடி பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூமுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ரக்கும் நம்ம ஃபாவின் தான் காட்டுறாங்க. டீரக் அப்படியே உள்ள வர லீ சொன்னானே அந்த ஸ்டோரி உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஃபாகிட்ட கேட்க ஃபா ம் அப்படின்னு மட்டும் சொல்லி சிரிக்கிறான். எதுக்கு சிரிக்கிறீங்க உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே போக டக்குன்னு ஃபா லைட்டை போட அங்கே இருக்க ஹேங்கரில் ட்ரெஸ் எல்லாம் தொங்கிட்டு இருக்கு, அதாவது டவல். அதை பார்க்கவும் பயந்து போய் அப்படியே டீரை கீழே விழுக போக அவனை பிடிக்கிறதுக்காக அப்படியே ஃபா போகிறான். அவன் கை பெட்டில் பட இவன் அப்படியே அவன் கையில் படுத்துட்டான். பெட்டு தான் சும்மா விழுந்திருந்தாலே அடிபட்டிருக்காது, தேவையில்லாமல் கையெல்லாம் வச்சு கடைசியில் கைக்கு தான் வலி போல. உங்களுக்கு அடிபட்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் ரக். அது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, உனக்கு எப்படி, உனக்கு எதுவும் அடிபட்டுச்சா? இல்லையே நான் நல்லா இருக்கேன், அங்கே யாரோ இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். ஏய் அங்கே டவலும் பாத்ரோப்ஸும் தான் இருக்குது, நல்லா பாரு அப்படின்னு சொல்ல திரும்பி பார்க்குறான். ஆமாம்ல, ச்சே நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்குது, நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்க. சரி நீ போய் குளிக்கிறியா இல்லை நான் போட்டா? இல்லை இல்லை நானே போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவனை பயப்பட வச்ச அந்த டவலை எடுத்துட்டு காமெடி பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். அடுத்து ஃபாக்கு ஃபோன் வருது பார்லேருந்து. சரிங்க பார்ல யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்ல அவங்கள பிடிச்சி வச்சுருக்கோம். அப்படியா, அவங்க யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை சார் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் வரேங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டான். சேம் டைம் ரியல் ஹியா ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஹியாக்கு செம பயம் போல. அவன் ரெஸ்ட் ரூமில் குளிச்சிட்டு இருக்க வெளியே காவலுக்கு ரியல் நிற்கிறான். டே உன் கூட வந்திருந்தேன் பாரு, என்ன சொல்லணும், அவ்வளோ பயமாக இருந்தால் டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு குளிக்க வேண்டியதானடா, ஏன்டா இப்படி பண்ணுற, டே எனக்கு பேய்னா கொஞ்சம் பயமாக இருக்குதுடா அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். ரியலுக்கு ஒரு மெசேஜ் வருது ஃபாக்கிட்டேருந்து, பார்ல ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு. அதை பார்த்துட்டு அப்படி யோசிச்சுக்கிட்டே நின்றுருக்கா ரியல். திடீர்னு பார்த்தா பின்னாடி வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கான் ஹியா. ட்ரெஸ் எல்லாம் போடாமல் நக்கடா நிற்கிறான். எருமை மாடு என்னடா பண்ணுற, நான் கேட்டுகிட்டே இருந்தேன் நீ பதில் சொல்லியா, அதான் என்னன்னு பார்க்கலான்னு பக்கத்தில் வந்தேன்னு சொல்ல, அறிவில்லையாடா உனக்குங்கிற மாதிரி திரும்பி நின்றுருக்க. திடீர்னு பார்த்தா பக்கத்தில் வந்து நிற்கிறான். பயந்து போய் திரும்பாம டே எருமை அந்த பக்கம் போடான்னு சொல்ல, டேய் நான் டவல் போட்டு தான் வந்திருக்கேன் நீ திரும்பலான்னு சொல்ல, திரும்பி பார்த்தா ஹீரோயின் பாதியில் குளிக்க குளிக்க ஓடி வருவாங்கல்ல, அந்த மாதிரி டவலை போட்டுட்டு அப்படியே நின்றுட்டுருக்கான். இப்போ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி, போ உள்ள முதல்ல போய் குளிச்சுட்டு வா, போ போ அப்படின்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ணிட்டு அவனை பிடிச்சி உள்ள தள்ளுறான். அவனும் வேகமாக உள்ளே போக அதுக்கப்புறம் கர்டன்ஸ் எல்லாத்தையும் இழுத்து விட்டுட்டு அப்படியே ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஹார்ட்டில் கை வச்சு திங்க் பண்ணிட்டே அப்படியே ரியல் நிற்கிறான். அந்த மூமெண்ட்டை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவனோட கண் அப்படியே மூடி மூடி முழிக்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம டீரகை தான் காட்டுறாங்க. கையில் ஒரு லிப் பாம் வச்சுட்டு போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்க குளிச்சுட்டு கரெக்டாக அங்கே ஃபாவுறான். அவனுக்கு கை ரொம்ப வலிக்கும் போல் உதறிட்டே வர, உன் கை ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும்னு நினைக்கிறேன் விடு அப்படின்னு சொல்ல, என்னால் தானே இப்படி ஆச்சு சாரிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறான். அப்படி சொன்னாலும் உங்கள் கையில் அடிப்பட நான் தான் காரணம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாங்க நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி தலையெல்லாம் தொடச்சி விடலான்னு சொல்லி பக்கத்தில் கூப்பிட, சரி ஓகேன்னு சொல்லி ஃபாவும் அவன் பக்கத்தில் போகிறான். அதுக்கப்புறம் அவன் தலையை லைட்டாக டவலில் தொடச்சி விட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க, ஏன் உங்களோட லிப்ஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஒரு நிமிஷம் நான் லிப் பாம் வச்சுருக்கேன்னு சொல்லி அவன் லிப் பாம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனோட கையில் அதே கையில் அப்படியே ஃபாக் அப்ளை பண்ண போகிறான். அப்படியே க்யூட்டாக அந்த லிப்ஸில் லிப் பாம் போட்டு விட, குளிச்சுட்டு வந்தால் கூட இவனுக்கு மேக்கப்லாம் களையவே மாட்டேங்குது. லிப்ஸில் அப்படியே லிப்ஸ்டிக் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தான். அப்படியே லிப்ஸில் கை வச்சு டீரக் அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது, நான் தூங்கிடவா அப்படிங்கிற மாதிரி ஃபாக்கிட்ட கேட்க, ம் சரி நீ தூங்குன்னு சொல்ல, ஆ சரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் படுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படியே படுத்துட்டான். பட் ரெண்டு பேரும் ஆளுக்கு அவங்கவுங்க சைடில் படுத்தாலும் இடையில பில்லோ இருக்குது. ஸோ படுத்தாலும் சுத்தமாக டீரக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஒரு மாதிரி யோசிச்சுட்டே படுத்திருக்கான். அவன் தூங்காமல் இருக்கான் அப்படிங்கிறத வந்து ஃபாக்கும் புரியுது. மேலே இருக்க அந்த லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது. நார்மலாக நான் பயப்பட மாட்டேன், பட் இந்த மாதிரி ஸ்டோரி கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. லீ சொன்னான்ல அதனால பயமாக இருக்குது, ஆஃப் பண்ணாதீங்கன்னு சொல்ல, ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் லைட் ஆஃப் பண்ணல, நீ படு அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி படுத்துட்டான். படுத்தவுடனே அவனுக்கு தூக்கம் சுத்தமாக வரல. அங்கே பில்லோ வேற இருக்கா, ஒரு ஒரு பில்லோவாக எடுக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கா. இவன் பில்லோ எடுக்கிறது எல்லாத்தையுமே இந்த பக்கம் நம்ம ஃபாவும் பார்க்குறான். என்னாச்சு, எதுக்கு பில்லோ எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அது எனக்கு ஒரு மாதிரி தனியாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குது, ஸோ உங்களை பார்த்துட்டே படுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது, ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இதை எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபாவும் தலையாடுறான். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி பில்லோஸ் ஒன்று ஒன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். திடீர்னு பார்த்தா டக்குன்னு கரண்ட் போயிடுது. கரண்ட் போனோடனே ஷாக் ஆயிடுது. அப்படியே டீரை ஃபாவோட கையை டைட்டாக பிடிச்சிட்டான். ஒரு செகண்ட் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. யோசிச்சுக்கிட்டே அவனை பார்த்துட்டே இருக்க, டீரக் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கிற மாதிரி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான்.
அப்படியே அவனை பார்க்கும்போது ஒன்று ஒன்று மாதிரி தோணிகிட்டே இருக்குது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது டீரக்கோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னான்ல ஜாய் சொன்னது, ஏண்டா என்னால் நம்பவே முடியல, இந்த ரோலை நீ இந்த அளவுக்கு ப்ளே பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, உண்மையாகவே ஆக்டிங் பண்ண மாதிரி இல்லை, உன்னோட ஃபீலிங்ஸ் அப்படியே வந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல, என்னோடய ஃபீலிங்ஸை எவ்வளோ நாள் அவன்கிட்ட இருந்து நான் மறைக்க முடியும்னு எனக்கு தெரியல, அவன் கண்ணை பார்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி டீரக் ஃபாவோட கண்ணை பார்த்து அப்படியே பேசணும்னு ட்ரை பண்ணான்ல, சாருக்கு தான் லவ் வந்துடுச்சே, அதை அப்படியே யோசிச்சுட்டே இருந்தான்ல, அதெல்லாம் அப்படியே ஞாபகத்துக்கு வருது. ப்ரப்போஸ் பண்ணாங்கல்ல அந்த மியூசிக் வீடியோக்கு, அது கடைசியாக அவன் ஸ்லிப்பாகி விழுந்தப்ப இவன் கையை வச்சு காப்பாற்றின வரைக்கும் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. டீரக் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்க, சேம் டைம் ஃபா ஃபாக்கும் அப்படியே டீரக் கூட நடந்த எல்லாமே ஞாபகம் வருது. அவன் கூட இருந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. ஒரு செகண்ட் அவனும் அதை பற்றியே யோசிச்சுட்டே அப்படியே அமைதியாக இருக்கான். அவனுக்குள்ளே தான் ஆல்ரெடி லவ் வந்துருச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே லவ் வந்துருச்சு, பட் இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. அந்த லிப்பாம் போட்டு விட்ட அந்த சீன் வரைக்கும் அப்படியே அவனுக்கு ஞாபகம் வருது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். டீரக் உன்கிட்ட ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் அப்படிங்கிற பதில் மட்டும்தான் வருது டீரக் கிட்டேருந்து. நம்ம கப்புள்ஸாக இருக்க ட்ரை பண்ணலாமா, கப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு தடவை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆக்சுவலி இவன் மேட்ரு பண்ணுறது தான் கேட்டிருப்பான் போல். டீரக் அதுக்கு ம் அப்படின்னு மட்டும் தலையாட்ட அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் போகுது போகுது லென்த்தியாக போயிட்டே இருக்குது. ஒரு நான் ஸ்டாப் கிஸ்ன்னு சொல்லலாம். அப்படியே லென்த்தியாக க்யூட்டாக அழகாக அந்த கிஸ் லென்த்தியாக போயிட்டுருக்க கிஸ் அப்படியே டீப்பாக போக போக கரண்ட் வந்தது கூட ரெண்டு பேரும் கண்டுக்கவே இல்லை. அப்படியே கிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாவோட ஃபோன் வேற ரிங் ஆகிட்டே இருக்குது. யாருடா அது இந்த நேரத்தில் டார்ச்சர் பண்ணுறாங்களேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. பட் கிஸ் லென்த்தியாக போக டக்குன்னு டீரை கிஸ்ஸை நிறுத்திட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, சரி நீ வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்காக அவன் வெளியே போயிட்டான். அப்படியே அவன் போனதுக்கப்புறம் ஹார்ட்டில் கை வச்சுட்டு டீரக் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். திரும்ப வருவானா, மேட்ரு ஆரம்பிக்குமாங்கிற மாதிரி இருந்தது. பட் அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும்னு தெரில. ஏன்னா இந்த எபிசோடை இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். எனக்கு இன்னும் பல்லு வலி சரியாகவே இல்லைப்பா, அதனால தான் இந்த செகண்ட் பார்ட் போட லேட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நான் எல்லா சீரீஸுமே பார்த்துட்டேன். பட் வாய்ஸ் ஓவர் பண்ண முடியல, சரியான பெயின். நான் டாக்டர்கிட்டையும் காட்டிட்டேன். அவங்க என்னமோ ஸ்டிச் போடணும், அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் இந்த ஸ்டிச் எடுக்கணும் அப்படி இப்படின்னு ரூல்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதை பார்த்தாலே பயமாக இருக்குது, கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் போகணுன்னாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டேப்லெட்லேயே க்யூர் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். முடியலன்னா அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பல் எடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த டைமில் ஒரு ஒன் வீக் எப்படி வீடியோ போடாமல் இருக்க போகிறேன்னு தெரியல. சரி பார்க்கலாம்ப்பா, ட்ரை பண்ணுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு பெண்டிங் இல்லாமல் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.